செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் முகாமில் மனு எழுதிய மக்கள். போதிய முன்னேற்பாடு இன்றி நடைபெற்ற நிகழ்ச்சியால் கொட்டும் மழையில் மக்கள் தத்தளிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் மண்டல அலுவலகத்தில் காலை முதல் பல்வேறு நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டார். மாலை நான்கு மணியளவில் பல்லாவரம் மண்டலம் அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற முகாமில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். தாம்பரம் மாநகராட்சியில் கடந்த சில வாரங்களாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்து வரும் நிலையில் மாலை நேரத்தில் இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் மழை பெய்த காரணத்தினால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். மேலும் பல மக்கள் இந்த முகாம் குறித்து தங்களுக்கு தகவலே தெரியாது என ஆதங்கத்துடன் கூறினர். மனுக்களை மாவட்ட ஆட்சியர் பெறும்போது சமூக ஆர்வலர் ஒருவர், நீங்கள் மனுக்களை பெறுகிறீர்கள், ஆனால் அதற்குண்டான பதில் எங்களுக்கு கிடைப்பதில்லை என கூச்சலிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மனுக்களை பெறும் சிறிது நேரத்திலேயே மழை கொட்டி தீர்த்ததால் மனுக்களை கணினியில் பதிவு செய்யும் ஊழியர்கள் மூட்டை முடிச்சியை கட்டி புறப்பட தயாராகினர். இந்நிலையில் பொதுமக்கள் கொண்டு வரும் மனுக்களை ஆய்வு செய்யும் அதிகாரிகள் அவர்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் என்ற ரசீது வழங்கப்படும் இடத்தில் போதிய மின் வெளிச்சம் இல்லாததால் செல்போன் டார்ச் வெளிச்சத்தில் மனுக்களை எழுதும் அவல நிலைக்கு ஆளாக்கினர். அரசு சார்பில் நடைபெறும் இது போன்ற மனு பெறும் நிகழ்ச்சியில் மிகுந்த அவநம்பிக்கையுடன் தொடர்ச்சியாக தங்களுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் என்ற அவநம்பிக்கையுடன் மக்கள் மனு அளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
எனக்கு ஐம்பது வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் சார். பெட்டிஷன் கொடுக்குறோம், பதில் பதில் வரதே இல்லையே. ஏன் சார்
இல்ல இல்ல, அதுக்கு தான் இந்த திட்டமே.
பதில் எங்களுக்கு பதில் கிடைக்கணும் சார். அதாவது எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த பெட்டிஷன் சப்மிட் பண்றோம், அதை நீங்க பெற்றுக்கொண்டே நீங்க ரசீது தரீங்க சார். ஆனால் அந்த பெட்டிஷனை பார்த்துட்டு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்றது எங்களுக்கு தெரிவிக்கணும்.
நீங்க இப்படி வந்துருங்க சந்தானம் சார், இப்படியே வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க அப்படியே கொடுத்துட்டு போகலாம். வாங்க, மனு கொடுக்குறோம். வாங்க வாங்க, மனு கொடுமா. சரி வாங்க வாங்க வாங்க, இப்படி வந்துருங்க வந்துருங்க, வழி விடுங்க. காவல்துறை யாராவது இருந்தாங்களா? இந்த பக்கம் கொஞ்சம் சரி பண்ணுங்க. இங்க கொஞ்சம் வாங்க, காவல்துறை முன்னாடி வாங்க. வாங்க வாங்க.
கொஞ்சம் அந்த பக்கம் யாரும் வராதுங்க. காவல்துறை இங்க முன்னாடி வாங்க.